ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் அவல் வச்சு ரொம்பவே சுலபமான ஒரு ரெசிபி தான் இப்போ நான் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு வெள்ளை அவலும் சிவப்பு அவலும் கலந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். கலராக இருக்குமே அப்படி பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக இதை முதல்ல நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். நல்ல தண்ணி விட்டு ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துக்குவோம். அதில் அந்த உமி இந்த தூசிலாம் இருக்குது, அதெல்லாம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம நல்ல தண்ணி விட்டு கழுவுனோன்னா தனியாக நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நல்லா 4-5 வாட்டி கழுவும் போதே அது நல்லா ஊறிக்கும். நல்லா சுத்தமாயிடுச்சு. இது ஒரு 5 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு 4-5 தேங்காய் சில்லு போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். நான் தேங்காய் தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கிறேன், தண்ணி தேவையில்லை. சப்போஸ் அவல் ஊறாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் அவலை சேர்த்துக்கிடுவோம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் சேர்த்துக்குவோம். இது கூட விருப்பப்பட்ட ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அந்த அவல் ப்ளஸ் தேங்காய் வாசமே நல்லா இருக்குன்றதுனால நான் அது சேர்க்கலை. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காதனால நான் சேர்க்கலை. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன், டீஸ்பூன். நீங்கள் வேணால் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு நல்லா அந்த உப்பு சீனி எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதை அப்படியே சும்மா சாப்பிடக்கூட நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ இதை நம்ம அவிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் லைட்டாக. இதை அப்படியே கொட்டி புட்டு மாதிரி நம்ம அவிச்சிக்கலாம், ஆவியில் வேக வச்சுக்கலாம். சும்மா ஒரு கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்த்தேன். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்தா ஓகே, இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும் நல்லா. 5 நிமிஷத்துலேயே நல்லா அழகாக வெந்துட்டு வந்துடும். அவ்வளோதான். இது நைட் டின்னருக்கோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.